Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye, herbal hair dye video பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபியும் நம்ம ஒரு மிட்டாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் மிட்டாய் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது ரெகுலராக உங்களுக்கு பயன்படக்கூடிய டிப்ஸாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போது அந்த ஸ்வீட் ரெசிபி என்னங்கிறதும் பார்க்கலாம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலாக தான் நான் தயார் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தலையிலோட அரிப்பு, பொடுகு பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை, சுவாச பிரச்சனை எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவுனா இட்லி மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது இட்லி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி இல்லைனா இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 200 கிராம் இட்லி அரிசிக்கு நீங்கள் 50 கிராம் உருட்டு உளுந்து எடுத்து 4 மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு உளுந்து அரிசி ரெண்டும் தனித்தனியாக ஊற வச்சு ஒன்றா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரு கப் மாவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1/4 ஸ்பூன் அளவு ஆப்ப சோடா, அதான் சமையல் சோடா ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அது கூட ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடைகள்லாம் நம்ம தேன் மிட்டாய் வாங்கினோம் அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி வர்றதுக்காக நான் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேண்டாம் எனக்கு ஹெல்த்தியாக வேணும்னா ஒயிட்டாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுட் கலர் ஆட் பண்ணாமல் நம்ம ஒயிட்டாக கூட செஞ்சுக்கலாம். இது கூட ஸ்வீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு விஸ்கு வச்சு கலந்துட்டு அப்படியே ஒரு வாரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுகர் சிரப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்து அதில் வந்து ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு சுகர் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கம்பி பதம் வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சும்மா கையில் தொட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகி உடையும். அந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. ஏன்னா இது வந்து கெட்டி ஆகிடும். அதுக்காக இதில் வந்து 3 சொட்டு அளவு லெமன் வந்து நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மீடியம் சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம கலந்து வச்ச மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக அதே மாதிரி அளவுகளில் சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்டிவான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தேன் மிட்டாய் தான் இது. நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது இது இந்த தேன் மிட்டாயில் தேன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறையா வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அதில் தேன்லாம் இருக்காது. இந்த மாதிரி சுகர் சிரப்பு தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அதே சுவையில் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே சுவையில் இருக்கும். இப்போ இதை வந்து சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 3 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் வந்து மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா ஜூஸியாகவும் நீங்கள் உடச்சி எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு அப்படியே ஜூஸியாக பிழிஞ்சிங்கன்னா ஜூஸியாக வரும். நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் எடுத்து பார்த்தேன், இந்த அளவுக்கு இருந்தது. நீங்கள் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. 3 மணி நேரம் நீங்கள் அப்படியே அந்த சுகர் சிரப்புலேயே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் லைட்டாக உடச்சி பிழிஞ்சிங்கனாலே நல்லா சூப்பராக ஜூஸியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டெய்லியும் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் நீங்கள் வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நமக்கு பிடிச்சதை நாம்பளும் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டே தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நேச்சுரலான ஒரு ஹேர் டே தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து சாஸ்பேன் ஸ்டவ் ஆன் பண்ணி சாஸ்பேன் வச்சுக்கோங்க. சாஸ்பேன் வச்சுட்டு இதில் வந்து 3 ஸ்பூன் அளவு ஆலிவ் விதை எடுத்துக்கோங்க. இந்த ஆலிவ் விதையில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நார்சத்து, ஒமேகா 3, கொழுப்பு அமிலம், லிக்னான்கள், முக்கியமாக ஊட்டச்சத்து இருக்குது இதில் அதிகமாக. இந்த லிக்னான்கள் புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கும். நார்சத்து செரிமானம் சீராக ஆகிறதுக்கு பயன்படும். குறிப்பாக மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய் இதெல்லாம் வராமல் தடுக்கும் இந்த ஆலிவ் விதை. முடி உதிர்வு, வளர்ச்சி, பளபளப்பு, பொடுகு இல்லாமல் இருக்கும், முடியின் பிளவு வராமல் பார்த்துக்கும். இந்த மாதிரி இவ்வளோ பெனிஃபிட் இருக்க இந்த ஆலிவ் விதை பயன்படுத்தி நம்ம ஒரு இன்றைக்கி ஹேர் சீரம் பயன்படுத்தி ஹேர் டையும் பயன்படுத்த போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதில் வந்து 3 ஸ்பூன் அளவு ஆலிவ் விதை போட்டுக்கோங்க. ஒரு லெமன் கட் பண்ணி ஆஃபாக போட்டுக்கோங்க. டீ தூள் மசாலா கலக்காமல் டீ தூள் வந்து நீங்கள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளராக நல்லா சுண்டை காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. நல்லா கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போது இந்த தண்ணி வந்து நல்லா சுருளை சுண்டி ஒரு டம்ளராக வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஒரு டம்ளர் சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஆலிவ் விதை உள்ளுக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் என்னென்ன பவுடர் நம்ம கலக்க போகிறோம் அப்படிங்கிறதும் பார்க்கலாம்.
இப்போது சூடாக இருக்கும்போது இந்த தண்ணியை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆறுனா இது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் இதை ஃபில்டர் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் ஸ்டவ்லேருந்து கீழே இறக்குனதுமே நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒரு இந்த சீரத்தை நீங்கள் வெறும் ஹேர் டை பயன்படுத்தாமலே இந்த சீரத்தை நீங்கள் வாரத்தில் 3-4 டைம் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே, ஹேர் வாஷ் பண்ணும்போதெல்லாம் இதை பயன்படுத்திட்டு வந்தாலே உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு இருக்கும், நல்லா அடர்த்தியாக வளரும். இப்போ வந்து நம்ம என்னென்ன பவுடர் ஆட் பண்ண போகிறோம் டைக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவுரி பவுடர் எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை கலராக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. 4 ஸ்பூன் அவுரி பவுடரு, மருதாணி பவுடர் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் பவுடர் பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் இது கூட நல்லா முடியில் கலர் பிடிக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த சீரத்தை நம்ம இந்த பவுடரில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஒரு ஹேரில் நம்ம டை எப்படி அப்ளை பண்ணுவோமோ அந்த பதத்துக்கு நல்லா வந்து நீங்கள் கலந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம மார்னிங் தான் இதை அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் நாளைக்கு டை தலை ஹேரில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ட்ரையான ஹேரில் தான் நீங்கள் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணணும். எந்த ஒரு எண்ணெய் பசையும் இல்லாமல் இருக்கணும். நம்ம மார்னிங் எழுந்து பார்க்கலாம். நான் இப்போ மார்னிங் பார்க்குறேன் பாருங்கள். வாவ், சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு ஷாம்பு கன்சிஸ்டன்சிக்கு இருந்தது. நம்ம திக்கான ஷாம்பு நம்ம கையில் இருக்கும்போது எப்படி இருக்குமோ சாஃப்டாக அதே மாதிரி இருந்தது. ஏன்னா இதில் நம்ம ஆலிவ் விதை போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஹேர் க்ரோத்தும் அப்படி இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, நிறையா சொல்கிறீங்க வந்து எப்படி இதை நாங்கள் நம்புறது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் எந்த ஒரு ஹேர் டை நீங்கள் பயன்படுத்தினாலும் 3லேருந்து நான் அதே தான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் தொடர்ந்து ட்ரை பண்ணணும். ஹேரில் வந்து எண்ணெய் பசை இருக்கக்கூடாது. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு தான் அப்ளை பண்ணணும். நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ஏன்னா இது கெமிக்கல் ஹேர் டை கிடையாது. உடனே வந்து பிளாக் ஆகிறது கெமிக்கல் ஹேர் டை கிடையாது. இது நேச்சுரல் ஹேர் டை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது நேச்சுரல் ஹேர் டை தான். அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க, இளநரையாகட்டும் முதுநரையாகட்டும் எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு வரலாம். தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப கமெண்டில் வந்து அதை எதோ சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் வேஸ்ட்டு, எங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் போட்டுட்டு வாங்க. உடனே எங்களோட ஹேர் வந்து பிளாக்காக மாறணும் அப்படின்னா நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை நீங்கள் போடுங்க. கெமிக்கல் ஹேர் டை ஒத்துக்காதவங்க மட்டும் நீங்கள் இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ நான் போடுறேன். பாருங்கள், நான் வேறு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். உங்களோட ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுடர் அளவுகள் கூட்டவோ குறைக்கவோ எடுத்துக்கோங்க. அவுரி பவுடர் வந்து 1 ஸ்பூன் மற்ற பவுடர்களை விட அதிகமாக தான் போடணும். ஏன்னா நமக்கு பிளாக் கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம அவுரி பவுடர் அதிகமாக தான் பயன்படுத்தணும்.
இப்போது நல்ல ஒரு பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ நான் என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணியும் காமிச்சிருக்கேன், வாஷ் பண்ணியும் காமிச்சிருக்கேன். நீங்கள் 2லேருந்து 3 மணி நேரம் உங்கள் ஹேரில் நீங்கள் வச்சுருக்கணும். வச்சுருந்துட்டு நீங்கள் நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, நார்மல் வாஷ் பண்ணுங்கள், கண்டிப்பாக போயிடும். கைகளில் ஒட்டுமா, பிசு பிசுன்னு உங்களை அங்கே நம்ம ஹேர் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நல்லா பளபளன்னு நல்லா சைனிங்காக இருக்கும். இப்போ நம்ம வெந்தயம் கற்றாழைலாம் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம முடி எப்படி ஒரு சைனிங்காக பளபளன்னு இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம கண்டிஷ்னர்லாம் பயன்படுத்தணும்னு அவசியமே இல்லை. நம்ம முடி வந்து நல்லா ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இந்த ஹேர் டை வந்து முடி வந்து ட்ரை ஆகாமல் வறண்டு போகாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஹேர் சீரமும் நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த ஹேர் சீரமும் நீங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் மீதி இருந்த அந்த சீரத்தை நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நான் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். நான் என்னோடய ஹேருக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஹேர் சீரத்தை அப்ளை பண்ணிக்குவேன். அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நான் இந்த ஹேர் டேயை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் டே நான் அப்ளை பண்ண முடியாது, எனக்கு டைம் இல்லாதவங்க நீங்கள் இந்த ஹேர் சீரத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக மாறும். வாரம் 3 டைம் இந்த ஹேர் சீரத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிங்க்லாம் டேப்பு திறந்து விட்டோம், பைப்பு திறந்து விட்டோம்னா தண்ணி ப்ரெஷராக அடிக்கும். அந்த மாதிரி அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபுட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. ஃபுட் பாக்ஸ் பின்பகுதியில் ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா, உங்கள் பைப்பில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இதை வந்து அந்த எட்ஜ் பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜ் பகுதி கட் பண்ண பகுதியை பாக்ஸில் மாட்டி விட்டுருங்க. வாய் பகுதியை பைப்பில் மாட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு டேப் ஸ்ப்ரிங்க்லர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.